Welcome dears. அன்னைக்கு ஜூன் 21, 2024, திருவொற்றியூர், சென்னை. வேகமாக வீசுகிற காற்றும் இடி சத்தமும் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்த மகாலட்சுமியோட தூக்கத்தை கலைக்குது. தூக்கத்திலேருந்து எந்திரிச்ச மகாலட்சுமி டைம் என்னன்னு பார்க்கறதுக்காக டேபிள் மேலே வச்சிருந்த மொபைல் எடுக்கிறாங்க. அப்போது டைம் கரெக்டாக 12:10 ஆகிறதையும் 1 ஹவருக்கு முன்னாடி அவங்க தங்கச்சியான பத்மா கிட்டேருந்து மெசேஜ் ஒன்று வந்திருக்கிறதையும் பார்க்குறாங்க. அப்படி அந்த மெசேஜில் என்ன இருந்துச்சு, பத்மாக்கு நடந்தது என்ன, தொடர்ந்து பார்க்கலாம். நான் உங்கள் அருண், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Backstorys. அந்த மெசேஜில் உன் வீட்டு வாசலில் ஒரு பை இருக்குது, அதில் என் ஃபோனும் வீட்டு சாவியும் வச்சுருக்கேன்னு பத்மா மெசேஜ் பண்ணியிருக்காங்க. மெசேஜை பார்த்த மகாலட்சுமி பத்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் ரிங் ஆகிற சவுண்ட் அவங்க வீட்டு வாசல்லேருந்து தான் வருது. குழப்பத்திலேயே படுக்கையிலிருந்து எந்திரிச்சு வீட்டு வாசலுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு வெளியே சாரல் மழைக்கும் வேகமாக வீசுகிற காற்றுக்கும் மத்தியில் இருக்கிற ஒரு அமைதி மகாலட்சுமியை பதட்டமாக்குது. அங்கே மெசேஜில் சொன்ன மாதிரியே ஒரு பையில் பத்மாவோட ஃபோனும் வீட்டு சாவியும் இருக்குது. வேகமாக அந்த பையை எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு யோசிக்கிறாங்க. இந்த பையை வாசல்லையே வச்சுட்டு எங்கே போயிருப்பா, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோன்னு பத்மா தெரபிஸ்டாக ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி பத்மா இருக்காங்களா, இன்னைக்கு ஒர்க் வந்தாங்களான்னு கேட்குறாங்க. ஆனால் அங்கே கால் அட்டன் பண்ண ரிசப்ஷனிஸ்ட் பத்மா 2 நாள் ஹாஸ்பிட்டலுக்கே வரல, லீவுன்னு கூட இன்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்கிறாங்க. சரின்னு கால் கட் பண்ணிவிட்டு ஓமன் நாட்டில் ஒர்க் பண்ணுற பத்மாவோட ஹஸ்பண்ட் முருகனுக்கு கால் பண்ணி நடந்ததை சொல்லி என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. ஆனால் முருகன், நானும் 2 நாளாக கால் பண்ணி ஃபோன் எடுக்கலை, அவளும் பசங்களும் வீட்டில் இருக்காங்களா இல்லையா, என்னாச்சுன்னு நீங்களே நேரில் போய் கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. ஒரு தெரு தள்ளி தான் திருநகரில் பத்மாவோட வீடு இருக்குது, நேர்லேயே போய் பார்த்துடலான்னு அந்த பையையும் ஒரு கையில் கொடையும் எடுத்துகிட்டு வீட்டில் இருந்து கிளம்பி பத்மாவோட வீட்டுக்கு போகிறாங்க. பத்மாவோட வீடு கிட்ட நெருங்க நெருங்க மகாலட்சுமிக்கு ஒரு விதமான பதட்டம் வருது. அந்த பதட்டம் பத்மாக்கு எதுவும் ஆயிருக்கக்கூடாதுன்ற பதட்டம் தான்.
இப்போது பத்மா வீட்டு வாசலில் நின்று பையில் இருந்த சாவியை எடுத்து வீட்டை திறந்த மகாலட்சுமிக்கு பதட்டத்தோடு சேர்ந்து பயமும் அதிகமாகுது. பயத்துக்கான காரணம் வீட்டை திறந்ததும் வந்த துர்நாற்றமும் வீடு ஃபுல்லாக படிஞ்சிருந்த ரத்த கரையும் தான். அந்த பயத்திலேயே பத்மாவோட பெட்ரூமுக்கு போன மகாலட்சுமிக்கு அங்கே 2 பிளாஸ்டிக் பேக்கையும் அதில் இருந்து ரத்தம் வடிஞ்சிருக்கிறதையும் பார்க்குறாங்க. பதட்டத்துலேயும் பயத்துலேயும் இருந்த மகாலட்சுமிக்கு இப்போ கண்ணில் கண்ணீர் தேங்க ஆரம்பிக்குது. அந்த 2 பிளாஸ்டிக் பேக்கில் இருந்த கயிறையும் அவுத்து பார்க்குறாங்க. அதுக்குள்ளே இருந்தது கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இறந்து போன பத்மாவும் இன்னொரு பேக்கில் பத்மாவோட மகன் சஞ்சயும். இதை பார்த்த மகாலட்சுமி ஐயோன்னு கத்தி அழுகுறாங்க. இவங்க அழுகிற சத்தம் கேட்டு வந்த நெய்பர்ஸ் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸும் ஃபாரன்சிக் டீமும் சேர்ந்து அங்கே இருந்த எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ண அனுப்பி வைக்கிறாங்க. ஸ்பாட் என்கொயரியில் போலீஸுக்கு கிடைச்ச தகவல், பத்மாவும் சஞ்சயும் இறந்து 2 நாள் ஆச்சுன்னும் பத்மாவோட இன்னொரு மகன் நிதிஷ் மிஸ்ஸிங்குன்னு தெரிய வருது. வீட்டில் இருந்த நகை பணம் எல்லாம் அப்படியே இருக்குது. ஸோ இது திருடுறதுக்காக நடந்த கொலை இல்லைன்னும் நிதிஷை கிட்னாப் பண்ணி பணம் கேட்டு மிரட்டுற அளவுக்கும் பெரிய பேக்ரவுண்ட் இல்லைன்னும் தெரிய வருது. ஸோ போலீஸ் அவசரமாக ஒரு தனிப்படை அமைச்சு நிதிஷை தேட ஆரம்பிக்கிறாங்க. நிதிஷ்க்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்களை விசாரித்தப்போ நிதிஷை கடைசியாக, அதாவது பத்மா இறந்து 2 நாள் கழிச்சு தான் போலீஸுக்கு தெரிய வருது. ஆனால் நிதிஷ் பத்மா இறந்து போன அடுத்த நாள் மதியம் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து படத்துக்கு போயிருக்கான். அன்னைக்கு ஈவினிங் தான் அவனை கடைசியாக பார்த்தோன்னு நிதிஷோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அவங்க சொன்னதை வச்சு நிதிஷை கடைசியாக பார்த்த அந்த தேட்டர் இருந்த ஏரியா சரௌண்டிங் ஃபுல்லாக தேடின போலீஸுக்கு திருவெற்றியூர் பீச்சில் தூங்கிக்கிட்டு இருந்த நிதிஷை கண்டுபிடிக்கிறாங்க. 20 வயசான நிதிஷ்கிட்ட நடந்ததை சொன்ன போலீஸுக்கு நிதிஷ் ஒரு பதில் சொன்னால் அதை கேட்ட போலீஸ் நடுங்கி போகிறாங்க. அது என்னன்னா, நான் தான் எங்கள் அம்மாவையும் என் தம்பியையும் கொலை பண்ணேன், நானும் சூசைட் பண்ணிக்கலான்னு தான் இங்கே வந்தேன், பயமாக இருந்ததால் அப்படியே தூங்கிட்டேன்னு சொல்கிறான். அவங்கள கொன்னதுக்கான மோட்டிவ் என்னென்னா, டெய்லியும் படிக்க சொல்லி ரொம்பவும் டார்ச்சர் பண்ணதாகவும், லாஸ்ட்டு செமஸ்டரில் 14 அரியர் வச்சதுக்காக திட்டிகிட்டே இருந்ததுனால கொலை பண்ண முடிவெடுத்த நிதிஷ் ஜூன் 19 நைட் 1 மணிக்கு பத்மாவும் சஞ்சயும் நல்லா தூங்கினதுக்கப்புறம் கொல்றதுக்காக வாங்கி வச்சிருந்த கத்தியை எடுத்து பத்மாவோட வாயை பொத்தி கையில் வச்சிருந்த கத்தியாலேயே கழுத்தறுத்து கொன்றிருக்கான்.
அம்மாவை கொன்ன நிதிஷ் இனி தம்பியை பார்த்துக்க யாருமே இல்லையேன்னு தம்பியையும் துடிக்க துடிக்க கழுத்தறுத்து கொண்டிருக்கான். அன்னைக்கு நைட் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததால் பக்கத்தில் இருந்த யாருக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரியலை. செஞ்சதை நினச்சி அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அழுத நிதிஷ் மறுநாள் எப்பவும் போல் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து படத்துக்கெல்லாம் போயிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருந்திருக்கான். 2 நாள் ஆகியும் நம்ம கொலை பண்ணதை யாருமே கண்டுபிடிக்கலையேன்னு அவனே அவங்க பெரியம்மா மகாலட்சுமிக்கு ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு ஃபோனையும் வீட்டு சாவியையும் வீட்டு வாசலில் வச்சுட்டு சூசைட் பண்ணிக்கிறதுக்காக பீச்சுக்கு போயிருக்கான். சூசைடு பண்ண பயமாக இருந்ததால் அங்கேயே தூங்கி போலீஸ்கிட்ட மாட்டியிருக்கான். டியர் பேரண்ட்ஸ், இந்த கேஸில் உங்கள் ஒப்பீனியன் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸோடு வரேன். அது வரைக்கும் பாய்.